டைம் நம்ம நினச்சிட்டே இருக்கிறதுனாலயே நடக்காத விஷயம் கூட நடந்துரும் மேடம்.
நடந்துடும். அதான்
இது விழுந்து உடஞ்சிருமோ எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னா பார்த்தோம்னா டமால் விழுந்து உடஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
ஸோ அந்த மாதிரி விழுந்து உடஞ்சிருமோ நம்ம இல்லை இல்லை விழாது பத்திரமா எடுத்துகிட்டு போய் வச்சிருவோம் அப்படின்னு அந்த மாதிரி ஆரம்பத்திலேயே நம்ம மைண்டை வந்து ஒழுங்காக ஃப்ரீக்குவன்சி மூலமாக கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு தான் இந்த மைண்ட் அனாலிசிஸ் ஆப்.
ஆமாம் சொல்கிறது. ஸோ இப்போ இது மாதிரி என்னால் ப்ராக்டிஸ் பண்ண முடியறதில்ல, அதுக்கு டைம் இல்லை அப்படின்றப்ப இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ இந்த இதில் வந்து ப்ரோக்ராம்ஸாகவும் இருக்குது. ஸோ இதில் வந்து மென்டல் பேலன்ஸ்னு சொல்லி சில ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்னர் ஸ்ட்ரென்த் சிஸ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இன்னர் ஸ்ட்ரென்த் சிஸ்டம்ன்றது வந்து 51 மினிட்ஸ்க்கான ப்ரோக்ராம். இது நம்ம ரன் பண்ணும்போது நம்மளுக்குள்ளே அந்த இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அது வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஓவர் the period run ஆகும். நான் சொன்னல எதுவுமே வந்து ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்சன் பர்ஃபெக்ட் சொல்கிற மாதிரி நம்ம பண்ண பண்ண நம்ம இப்போ மெடிடேஷன் ஆகட்டும் யோகா ஆகட்டும் எதுவுமே நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போது தான் அது ஒரு ரிசல்ட் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நமக்குள்ளே ஒரு இன்னர் பீஸோ இன்னர் ஸ்ட்ரென்த்தோ நமக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் அதுக்கான ரிசல்ட் வந்து ஒரு ஆக்ஷன் மூலியமாகவோ இல்லை ஒரு தாட். இப்போ நீங்கள் நினச்சது வந்து நீங்களே நினச்சி பாருங்களேன், நீங்கள் வந்து பாசிட்டிவ் தாட்டை நினைக்கிறத விட நெகட்டிவ் தாட்டுக்கு நிறைய நினச்சிருப்பீங்க. அப்போ அது உடனே வந்து அது நடந்துகிட்ருக்கும். ஐயோயோ நான் இது நினைக்கவே இல்லை, இது நான் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அது நடந்துருச்சுன்ற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருப்போம். அப்போ என்ன அர்த்தம், நீங்கள் வந்து நடக்கக்கூடாதுன்றதை வந்து நிறைய நினச்சிக்கிட்டே இருந்ததால தான் அந்த சக்தியை வந்து அதுக்கு கொடுத்ததால அந்த மைண்டோடைய இதுவும் வந்து அதையே ஈர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதே இது வந்து இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு இப்படி தான் நடக்கணும், நீங்கள் எப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இதை வந்து திருப்பி போட்டுட்டு அதை அழைச்சிட்டு எனக்கு இப்படி தான் நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுறீங்க. அது ஒரு உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி உங்களுடைய மைண்டோடைய எனர்ஜியும் உங்களுடைய காஸ்மிக் எனர்ஜியும் அதில் நம்ம கொடுக்கும்போது அதை கரெக்டாக நடக்கிறதுக்கு 100% அது வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் இல்லையா?
இல்லை கண்டிப்பாக.
ஸோ அதனால் இந்த ப்ரோக்ராமும் நம்ம வந்து ரன் பண்ணிக்கலாம். இதே கூடவே நம்ம சொல்லியிருக்கோம்ல, எமோஷ்னல் வந்து ரொம்ப வந்து முக்கியமானது. நீங்கள் ஒரு தாட்டுக்கு வந்து அதாவது எமோஷன்றது உயிர் கொடுக்குற மாதிரி. அந்த ஒரு தாட்டு வந்து ஒரு பிளாங்காக இருக்குன்னா அது எமோஷன்னா அதுக்கு உயிர் கொடுக்குறீங்க. அந்த எமோஷனுக்கு உயிர் கொடுக்கும்போது அது நிஜத்தில் அது வந்து நடந்துருது, அப்படியே வந்து ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் நடந்தது. அதனால் எமோஷன்ஸை வந்து நம்ம பார்க்கணும்.
இந்த ஃப்ரீக்வன்சி மூலமாக நம்மளோட எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியுமா மேம்? சில இடத்துல நம்ம அழவே கூடாதுன்னு நினைப்போம், ஆனால் நம்மளே மீறி கண்ணில் தண்ணி வந்துரும்ல. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃப்ரீக்வன்சி மூலமாக நம்ம ஃப்ரீக்வன்சி மூலமாக கரெக்ட் பண்ணிக்கலாமா?
ம் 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 என்ன பண்ண முடியும். அதாவது நம்மளை மீறி தண்ணி வருது, நம்மளால் கண்ட்ரோலே பண்ணாருன்னா அப்போ அவ்வளோ தூரம் வந்து உள்ளே வந்து அது பேலன்ஸ்டாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதுக்கான இது வந்து ஹார்மோனைஸ்டாக இல்லை, அதை எடுத்துக்கிறதுக்கு வந்து அக்செப்டன்ஸ் மோடில் இல்லாத இருக்கிறதால தான் அது வந்து நமக்கு வருது. ஸோ இது வந்து ஜென்ரலாக எல்லாருக்குமே நடக்கிறது தான்.
நடக்கிறதா?
அப்போ அதுக்கு தான் இந்த எமோஷனல் வெல்பீயிங் அப்படின்றது ஒரு ஆப்பாக இருக்குது. ஸோ இந்த ஆப் வந்து எமோஷனல் வெல்பீயிங் இந்த ப்ரோக்ராம் வந்து 51 மினிட்ஸ் வந்து ரன் ஆகும். ஸோ இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணும்போது நீங்கள் கேட்ட மாதிரி நமக்குள்ளே முதல்ல எமோஷ்னல் வெல்பீயிங் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து எமோஷன்னா அழுறது மட்டும் இல்லை, திடீர்னு சிடு சிடுன்னு மூஞ்சியை காட்டுறது, இல்லைன்னா வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, எதுவாக இருந்தாலும் வந்து கோவமாக கத்துறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுவுடைய அதிர்வு அலைகள் வந்து அதிகமாக வந்து ஒருத்தருடைய ஆரிக் ஃபீல்டில் இருக்கிறதால தான் அவங்க அப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அதே அவங்களுடைய ஆரிக் ஃபீல்டில் வந்து ஒரு அன்பு வந்து அதிகமாக இருக்கிறதோ, ஒரு ஹார்மோனைஸ்டாக இருக்கிறதோ, ஒரு சந்தோஷம் அதிகமாக இருக்கிறதோ, ஒரு யாரையும் வந்து அப்ரிஷியேஷன் பண்ணுறது அதிகமாக இருக்கிறதோ, கிரேட்ஃபுல்னஸ் அதிகமாக இருக்கிறதோ அவங்க ஆரிக் ஃபீல்டில் இருந்துன்னா அதை மட்டுமே தான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எப்படி பாடி வந்து ஒரு சிஸ்டம் சொல்கிறோமோ, இப்போ நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம்ஸ் ரன் பண்ணோன்னே அது ஹார்ட்வேர் பர்டிகுலர் ஹார்ட்வேருக்கு அந்த ப்ரோக்ராம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரோக்ராம் ரன் ஆக ஆக எப்படி ஹார்ட்வேர் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளே வந்து ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம்ஸாக என்னெல்லாம் உங்கள் மைண்டில் வந்து பதிஞ்சிருக்கோ அதுதான் இந்த ஃபிசிக்கல் பாடியில் வெளியில் வந்து எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். ஸோ இப்போ ஒருத்தவங்க நம்ம அந்த மாதிரியே வந்து காட்டிகிட்டே இருக்கோம், கோவமாக இருந்துகிட்டே இருக்கோம், இறுக்கமாக இருக்கிறோம், எரிச்சலோடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அதுதான் உங்களுடைய ஆரிக் ஃபீல்டு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு முதல்ல அக்செப்டன்ஸ் மோடில் வந்தோம். நான் வந்து என்னை மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஏன்னா இது வந்து நாளடைவில் யாருக்குமே உதவியே பண்ணாது. முதல்ல நம்மளுக்கே நமக்கு வந்து உதவி பண்ணாது. நம்மளே நம்மளை வந்து எல்லார்கிட்டேருந்து விளக்கிக்கிறதுக்கு இதுவே வந்து வழி பண்ணிடும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளே வந்து சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நிறைவையும் நம்ம வந்து நினச்சி அதை நம்ம உணர்ந்துகிட்ருக்கோமோ அப்போ வந்து அது வெளியில் எக்ஸ்ப்ரெஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து அது மூலிமா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து ஈர்க்க ஆரம்பிப்போம். நம்ம அது வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ஃபார்ம் பண்ண உதவிகரமாக இருக்கும். அதே நமக்குள்ளே அந்த இறுக்கங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, நமக்குள்ளே கோவங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, எல்லா விதத்துலேயும் ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அது சார்ந்த விஷயமே தான் நம்ம வந்து வெளியிலையும் வந்து காட்டுவோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம வந்து எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னா இந்த மாதிரியான எமோஷ்னல் வெல்பீயிங்கை வந்து நம்ம ரன் பண்ணும்போது நம்மளோட ஆரிக் ஃபீல்டு வந்து இன்னர் வைஸும் ஸ்ட்ரென்தன் ஆகும்.
ஆமாம் மேம்.
ஸோ எமோஷன்ஸும் வந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு இந்த ப்ரோக்ராம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஓகே நீங்கள் சொல்லலாம் இதெல்லாம் ஓகே நாங்கள் மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், அப்போ நம்ம எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இதிலே பாருங்கள், ஃபீல் குட் சிஸ்டம்ன்றது இருக்குது. நமக்கு எல்லாமே ஈஸியாக கைக்குள்ளேயே வந்து கொண்டு வந்து கொடுத்து நம்மளே இதை வந்து அதாவது கோல்டன் ஸ்பூனில் ஃபீட் பண்ணுற மாதிரி தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா மேம். ஆமா.
இப்போ நான் வந்து எப்படி என்னை வந்து நான் ஒரு சந்தோஷமாக என்னை எப்படி நான் நினச்சிக்கிறது, நான் எப்படி என்னை வந்து மாற்றிக்கிறது அப்படின்னா ஃபீல் குட் சிஸ்டம்ன்றது ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அப்போ அந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எல்லாமே நம்ம எதுக்கு சொல்கிறோம், உங்களுடைய ஆரிக் ஃபீல்டில் உங்களுடைய information field deep down to the லேயரில் போய் அங்கே சேஞ்சஸ் பண்ணிட்டோம். அதாவது ஒரு சாஃப்ட்வேரில் வந்து ரிசல்ட் வேணும்னா நீங்கள் ப்ரோக்ராமில் போய் தான் கரெக்ஷன் பண்ணுவீங்களே தவிர ஹார்ட்வேரை நோண்டிகிட்டே இருக்க மாட்டோம் இல்லையா. ஏன்னா ஹார்ட்வேரில் வந்து உங்களுக்கு அவுட்கம் தான், அதில் அது வந்து வெளியில் காட்ட தான் போகுது.
குட்.
அது வந்து உருவாக்குனது பின்னாடி இருக்கிற சாஃப்ட்வேர் தான் ரன் பண்ண போகுது. ஸோ அந்த ரன் பண்ணுற இடத்துல நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டா இது ஹார்ட்வேர் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும் இல்லையா. அதே மாதிரி தான் நம்மளுக்கு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிற இடத்துலையே நம்ம வந்து ப்ராப்ளம் இருக்கும்போது அங்கே போய் கரெக்ட் பண்ணணும். அது கரெக்ட் பண்ணிட்டோன்னா அப்போ நம்ம வந்து இது வந்து ஃபிசிக்கல் பாடி ஒரு ஹார்ட்வேர் மாதிரி ஒரு சிஸ்டம் மாதிரி அது வந்து வெளியில் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும். ஸோ அப்போ இந்த மாதிரி ஃபீல் குடுன்ற ப்ரோக்ராமை நம்ம ரன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உள்ள உங்களுடைய இன்னர் ஃபீலிங்ஸை சாஃப்ட்வேரை வந்து கரெக்ஷன் ஆரம்பிச்சிடுச்சுன்னா நீங்கள் ஹார்ட்வேரில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக இருப்பீங்க இல்லையா.
ஆமா, கண்டிப்பா. சிலர்கிட்ட எவ்வளவுதான் இருந்தாலும் சாட்டிஸ்ஃபைடா இருக்க மாட்டாங்க. ஒண்ணு இருந்தா இது இருந்தா இது இல்லை, இது இருந்தா இது இல்லை அப்படிங்கிற தாட்டை வந்து நம்ம இந்த ஃப்ரீக்வன்சி மூலமா மாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்களே.
மாற்றிக்க முடியும். ஆமாம். ஸோ இதிலே பாருங்கள், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சாட்டிஸ்ஃபைடுன்னு சொன்னோடனே ஞாபகம் வருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இதிலே பாருங்கள், கண்டென்ட்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது மன நிறைவு. இப்போ எதுனாலுமே எனக்கு வந்து ஆமாம் எனக்கு இது கிடச்சிருக்கிறது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு மன நிறைவுன்றது நமக்கு வேணும்.
ரொம்ப முக்கியம் மேம் அதான். ஆமா.
அது வந்து அதுலேயே நமக்கு இல்லை, அது அந்த இதுவும் நமக்கு வந்து பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ தேடிட்டே எதையாவது வந்து நம்ம கரெக்டாக செய்கிறோமா, இது நமக்கு உகந்ததா அப்படின்றதே தெரியாதே வந்து நம்ம போயிட்டே இருப்போம் இல்லையா. ஸோ அதுவும் நமக்கு வந்து நமக்கு சிக்கலாகிடக்கூடாதுன்றதுக்காக அதுக்கும் தனியாக ப்ரோக்ராமே கொடுத்துருக்காங்க. கண்டென்ட்மெண்ட் சிஸ்டம், கண்டென்ட்மெண்ட் அக்யூட்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த விஷயம் நான் செஞ்சுருக்கேன், இதில் எனக்கு ஒரு மனநிறைவு இருக்குது, எனக்கு ஒரு திருப்தி இருக்குது அப்படின்றது நமக்கு உள்ளார்ந்து வரணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸை நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போதே நமக்குள்ளே ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு நமக்குள்ளே வந்து அந்த நிறைவு வந்து வர ஆரம்பிக்கும். அதாவது சாட்டிஸ்ஃபைடாக நம்ம ஃபீலிங் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த ஃபீலிங் வர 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 ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஃபிசிக்கல் லேயரில் நீங்கள் அதை வந்து உணர முடியும்.
குட்
அதுக்கே அக்யூட்டும் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி அக்யூட்டுன்றது ஒரு இமீடியட்டாக ரிசல்ட் கிடைக்கிறதுக்காக அந்த இது 20 மினிட்ஸ் நம்ம ரன் பண்ணும்போது இமீடியட்டாக நம்ம ஆன் the ஸ்பாட்டில் வேணும், எனக்கு ஒரு மனசுக்கு வந்து இப்போவே நான் நிம்மதியாக ஃபீல் பண்ணணும்னா இப்போ இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணிவிட்டு நம்ம அமைதியான நிலையில் இருக்கும்போது நமக்குள்ளே வந்து அது அந்த வைப்ரேஷன்லாம் மாறுதோ அந்த எனர்ஜி வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இது எல்லாமே வந்து மென்டல் ப்ரோக்ராம்ஸ். மென்டல் பேலன்ஸ்ன்னு சொன்னதே பார்த்திங்கன்னா மைண்ட் ரிலேட்டடாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னர் யூனிட்டி என்ன சொல்லுது?
ஆமாம்,
நமக்குள்ளே வந்து ஒரு யூனியன் வந்து அதாவது நம்ம சொல்கிறோம்ல யோகாவில் பாடி மைண்ட் அண்ட் சோல் வந்து யூனியன் ஆகணும், அப்போ தான் வந்து நமக்கு அதுக்கான இது எஃபெக்டாக இருக்கும்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி நம்மளுக்கு inner unity, inner peace of mind வந்து இருக்குது
அதாவது மைண்டு ஒன்று நினச்சிட்டு கை ஒன்று செய்யாமல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதா நம்ம இன்னர் யூனிட்டி குறிக்குது இல்லை மேம்?
செய்யணும். இன்னர் யூனிட், ஆமாம். நம்மளுக்குள்ளே வந்து அதை நம்ம வந்து அதான் அலைன்மெண்ட்டுன்றது சொல்கிறோம். இன்னர் யூனிட்னா நம்ம சோல் எனர்ஜி, நமக்குள்ளே இருக்கிற அந்த சோல் எனர்ஜியோட நம்ம மைண்ட் எனர்ஜி, அந்த எமோஷன்ஸ் எல்லாமே வந்து ஒன் லைனாக அந்த ஒன்னஸ் ஃபார்மேஷனுக்கு வரணும், அந்த அலைன்மெண்ட்டுக்குள்ளே வரணும். அதை தான் அந்த இன்னர் யூனிட்டின்ற மாதிரி வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அதுக்கும் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ஏன் ஒரி பண்ணிக்கிறீங்க, ப்ரோக்ராமை ரன் பண்ணு, நீங்கள் வந்து ப்ரோக்ராம் ரன் பண்ணிங்கனாவே அதை வந்து உங்களுடைய இன்னர் யூனிட்டியும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியுன்றதும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா வெல்பீயிங் சோல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 ப்ரோக்ராம் எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது. Wellbeing soul, mental balance acute அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து 50 மினிட்ஸ் 51 மினிட்ஸ் வந்து ரெண்டுமே அக்யூட்டுன்றது 20 மினிட்ஸ் தான் இருக்குது. வெல்பீயிங் சோல்ன்றது 50 மினிட்ஸ்க்கு இருக்குது. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஓவரால் வெல்பீயிங், உங்களுடைய மென்டல் பேட்டர்னே வந்து சேஞ்ச் பண்ணி ஓவராலாக உங்களுக்கு வந்து ஒரு இது எல்லாமே ரிலேட்டடாக இருக்குதே அப்படின்றது நீங்கள் வந்து யோசிக்கலாம். எது தேவையோ அந்த டைமுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எல்லாமே எல்லாத்துலேயும் போட்டு கலர்படியாக யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மொமெண்ட்டுக்கு என்ன எனக்கு தேவைப்படுது, அதுக்கு தான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நேமும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான சீக்வன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைமுக்கு எனக்கு நான் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணணும், எனக்கு இது வந்து கிடச்சிருக்கு, ஆனால் எனக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நான் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணணும், என்ன நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றப்ப அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ஃப்ரீக்குவன்சியை நம்ம இது பண்ணிக்கலாம்.
நம்ம ஃப்ரீக்வன்சி மூலமாக நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓ
ஸோ இதுதான் ஓவராலாக நம்ம இந்த மென்டல் பேலன்ஸுன்றது பார்க்கும்போது இவ்வளோ ப்ரோக்ராம்ஸும் நமக்கு கொடுத்து அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு பேசிக்காக என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம இன்ஃபர்மேஷன் ஃபீல்டில் போய் அது எல்லாமே கரெக்ஷன் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஹார்ட்வேரான இந்த சிஸ்டம் வந்து நமக்கு வெளியில் மெட்டீரியல் வேர்ல்டில் ஈஸியாக வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிக்கும்.
ஓ, அருமை அருமை மேடம். எதுக்குமே பயப்படவே வேணாம். ஆல் இன் ஒன் சொல்யூஷன் மாதிரி நம்ம ஹீலி நமக்கு இருக்குது.
ஆமாம்,
தூக்கம் இல்லையோ, மெமரி இல்லையோ, இந்த மன நிறைவு இல்லையோ, எல்லாத்துக்குமே அந்தந்த நேரத்துக்கு என்ன மோடு வேணுமோ அதை நம்ம வச்சுட்டு ஹீலி மூலமாக நம்ம ஃப்ரீக்வன்சி மூலமாக கரெக்ட் பண்ணிக்கிறதுனால நம்ம என்ன நினைக்கிறோம், எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத இந்த ஃப்ரீக்வன்சி மூலமாகவே நம்ம அச்சீவ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப அழகாகவே தெளிவாகவே எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க மேம்.
அச்சீவ் பண்ணி.